வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இப்போ நம்ம ஒரு ஆழமான ஒரு பயணத்தில் இருக்கிறோம். என்ன பயணத்தில் இருக்கோம்? சிவத்தை நோக்கி பயணிக்கிறோம். சிவமாகணும், சிவத்தோட இணையிறோம். அப்படி இருக்கும்போது நம்மளோட எண்ணம், உணர்வு, சொல், செயல் எல்லாமே இந்த பயணத்துக்குள்ளார ஒருங்கிணைக்கணும். அப்படி நடந்தால் மட்டும்தான் இது சிறப்பாக நடக்க முடியும். ஆனால் நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாமே அப்பப்போ செதறி செதறி வேறு எங்கெங்கேயோ போயிடும். அதுக்கு நம்ம வருந்தணும்னு அவசியமே இல்லை. அதை கவனித்து, ஒரு விழிப்புணர்வோடு அதை கவனித்து, ஆஹா செதறுது, திரும்பி இதுக்கு எடுத்துகிட்டு வரணும், இது போதும். வேறு எதுவுமே அச்சோ இப்படி போச்சே, இப்படி ஆச்சே, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். எது ஒன்றையும் நினச்சி வருத்தப்படணுன்ற அவசியம் இல்லை. தப்பு நடக்குதா, சுவாமி தப்பு தான், ஒப்படைக்கிறேன், மன்னிச்சு மேற்கொண்டு தப்பு நடக்காத அளவுக்கு ஆசீர்வாதம் செய். அதுக்கு தான் அடிக்கடி தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கிற விஷயம், சிவனோட பயணிக்கிறதுன்றது இதுதான். எல்லா விஷயத்துக்குள்ளாரையும் அவனை சேர்த்துக்கிறது, அவன்கிட்ட சொல்கிறது. அப்போது நம்ம என்ன பண்ணோம்னா, பயனற்ற விஷயங்கள் நிறையா நம்ம பண்ணுவோம் இல்லையா? சும்மா நாச்சுக்கும் இந்த அலைபேசியை வச்சுக்கிட்டு அப்படியே ஓட்டிகிட்ருப்போம். என்ன தேடுறோன்னு கூட நமக்கே தெரியாது. ஆனால் என்னமோ பண்ணிக்கிட்டே இருப்போம். இல்லை, தேவைப்படும்போது என்ன செய்ய போகிறோன்னு தெரிஞ்சிட்ட பிறகு அந்த அலைபேசியை எடுத்தால் அந்த அலைபேசி நம்மளை ஆளுமை செய்யாது, நம்ம அதை பயன்படுத்திப்போம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா நானுமே கொஞ்ச நாள் அப்படி தான் இருந்தேன். இந்த சில நாட்களுக்கு திடீர்னு தேவையில்லாத செயல்களுக்குள்ளார போகக்கூடாதுன்னு நினச்சிட்ட பிறகு அலைபேசி எடுக்கிறது இல்லை. ஏதாவது அழைப்பு வந்தால் பதில் பேசுவேன். ஏதாவது தேவைப்படும் போது மட்டும் அதை எடுத்து பார்த்துட்டு வச்சிருவேன். அது அப்படியே உண்மையிலே சொல்லப்போனால் எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அந்த அலைபேசி என்னை பார்த்து வா வான்னு கூப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. உண்மையிலே எனக்கே கொஞ்சம் உள்ளுக்குள்ளாரே அந்த அளவுக்கு இது மேலே நம்ம ஈர்ப்பாகி போயிட்டோமா? இல்லை சுவாமி நீ தான் பார்த்துக்கணும், அதுக்குள்ளார மனசு போகுது, ஆனால் வேண்டாம், நான் வேண்டாம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படிப்படியாக விலகிக்கிட்டு வருது. இந்த அலைபேசி மட்டும் இல்லை, நிறைய விஷயம். ஒரு நண்பரை சந்திச்சுட்டா கொஞ்ச நேரம் நீ எப்படி இருக்கே, நான் எப்படி இருக்கேன், இப்படி அப்படி. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இதை நல்லா கவனிச்சு பாருங்கள், அடுத்து ஊர் வம்பு தான் பேசும். ஏய் உனக்கு தெரியுமா இந்த படம் வந்துட்டு இப்படி அவன் அதில் அவன் இப்படி பண்ணிட்டான், டைரக்டர் இப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான். இல்லை ஏய் உனக்கு இன்னாரு தெரியுமா, அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? இது நம்மளுக்கு தேவைங்களா? நல்லா சிந்திச்சு பாருங்கள். இது பேசுகிறனால நம்ம பயணத்தில் ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு நற்பயன் கொடுக்குதா? இல்லை தானே. அப்புறம் ஏன் நம்ம செய்கிறோம்? கேள்வி இது. அது பதில் என்ன தெரியுங்களா? நம்மளுக்கு பழக்கமாயிடுச்சு. இப்படி தான் பேசுகிறோம், இப்படி தான் செய்கிறோன்றது இயல்பாயிடுச்சு. அப்போ அதை உடைக்கணுன்னா நம்ம விழிப்புணர்வை கொண்டு அந்த கவனத்தை வச்சு, இல்லை நான் இனிமேல் இப்படி இருக்க மாட்டேன், எனக்கு இது வேண்டாம், ஒரு ஒரு விஷயத்துலேருந்தும் உடச்சி உடச்சி வெளியே வரும்போது மட்டும்தான் இந்த பயணத்தில் நம்ம சிறப்பாக நடக்க முடியும். நல்லா கவனித்து எதெல்லாம் நம்மளுக்கு பொருந்தலையோ இந்த பயணத்துக்கு முக்கியமாக அதை எல்லாமே தூக்கி போட கற்றுக்குப்போம். ஏன்னா அதுதான் நம்ம வாழ்க்கைக்கு தேவை. தூக்கி போடுறதுன்னா நம்ம தூக்கி போட போகிறதில்ல, நம்ம சுவாமி கிட்ட சொன்னால் அவர் அழகாக நம்மளுக்கு நடத்தி கொடுப்பார். ஏன்னா நம் ஈசன் என்றும் நம்மோடு இருந்து நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கின்றார். நன்றி. நமச்சிவாய.